Tamil Nadu முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சி ஏற்பட்ட நாள் முதல் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் அவராலே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் அகில இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் அதற்கு பாராட்டுகளும் தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் இந்த குறிப்பாக இந்த 4 ஆண்டு காலத்தில் எந்த ஒரு குறையும் இந்த ஆட்சியின் மீது சொல்ல முடியவில்லை, அல்லது கொண்டு வரப்பட்டிருக்கிற திட்டங்களை ஆக்கப்பூர்வமாக விமர்சிக்க முடியாத எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanichami அவர்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தேர்தல்களிலும் 2019 வெற்றி பெற்று வருவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில் கடந்த ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்திலே அவர் அறிவித்தபடி உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சட்டமன்றத்திலே மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதனை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தமிழகத்திலே அமுல்படுத்துவதற்கு அதற்குரிய நாள் குறித்து நிகழ்ச்சிகளில் அறிவிக்கப்பட்டவுடன் புதிதாக ஒரு கண்டுபிடிப்பை செய்து மு.க. ஸ்டாலின் மீது அவருடைய பெயரோடு திட்டத்துக்கு பெயர் இருக்கக்கூடாது என்று ஒரு புது நாணோதயத்தோடு நீதிமன்றத்திலே சி.வி. சண்முகத்தை விட்டு எடப்பாடி வழக்கு போட செய்திருக்கிறார். ஒன்றை யாரும் மறந்துவிட முடியாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 25 திட்டங்களுக்கு அம்மா பெயர் சூட்டப்பட்டிருப்பதும் இந்த நாடு மறந்துவிடவில்லை. உப்புக்கு அம்மாவுடைய பெயர் வைத்தார்கள், தண்ணிக்கு அம்மாவுடைய பெயர் வைத்தார்கள், உணவு விடுதிக்கு அம்மா பெயர் என்றார்கள். ஏன் காவல்துறை பெட்ரோலிங் வண்டிக்கு கூட அம்மா பெட்ரோலிங் என்று தான் பெயர் வைத்து ஏறத்தாழ 25 திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டிருந்தது.